அனைவருக்கும் வணக்கம். நாளை 24/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் தினமும் காலை 7 மணிக்கு 12 ராசிகளுக்குண்டான ராசி பலன்களை புதிதாக தொடர்ந்து நம்ம பதிவிட போகிறோம். இதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அன்றைய நாள் எப்படி எந்த காரியத்தை செய்யலாம், எந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இதன் கூடவே அன்றைய சூரிய உதயம், யோகங்கள், திதிகள், நட்சத்திரங்கள், நல்ல நேரம், சுப ஹோரைகள், கௌரி நல்ல நேரம், ராகுகால நேரம், யமகண்ட நேரம், குளிகை நேரம், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாள் சந்திர அஷ்டமம் வரும். அன்றைய நாள் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர அஷ்டமம் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் தினமும் காலையில் 7 மணிக்கு நம்ம பதிவிட போகிறோம். ராசியின் அடிப்படையில் அன்றைய நாள் எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் எந்த அளவுக்கு சிறந்த நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதனால அன்று செய்யக்கூடிய காரியங்கள் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் தினமும் காலையில் நம்ம 7 மணிக்கு இந்த பதிவை கொண்டு வரோம். அனைவரும் பார்த்து இந்த பதிவை பயன்பெறுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.